Love breakup பற்றி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுங்கன்னு ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. என் பேர் ஸ்ரீராம். எண்ணம் போல் வாழ்க்கையும் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கணும்னு பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் லைக் பண்ணிங்கன்னா என் வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும், பல பேருக்கு ரீச் ஆகும், இதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லவ் பிரேக்கப் அது சொன்னாலே பெரிய விஷயம். ஏன்னா எல்லாரும் லைஃப்லேயும் ஒரு லவ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அது பர்டிகுலராக ஆண் பெண்ணுக்குள்ளே இருக்கிற லவ் தான்றதோட என்னோட தாட் படி எல்லா விஷயத்துலையும் லவ் இருக்குன்றது என்னோடது. ஆனால் பர்டிகுலராக எல்லாரும் சொல்கிற விஷயங்கள் இந்த லவ் பிரேக்கப், என்ன லவ் பண்ண எனக்கு இப்போ இல்லை, அதனால எனக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, என்னால் வேலை செய்ய முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, என்னால் அடுத்து மூவ் ஆன் ஆக முடியலன்னு சொல்லி ஒரு ஆண் சொல்கிறத கேட்டிருப்பேன். ஏன் பர்டிகுலர் ஆண் சொல்கிறேன்னா, நிச்சயமாக பெண் வந்து அவங்க லைஃப் சர்க்கிளில் அவங்க நிச்சயமாக மூவ் ஆன் ஆகணும். அதனால அவங்க சீக்கிரமாக அவங்களால அடாப்ட் பண்ணி அடுத்த விஷயத்துக்கு போக முடியும். ஆனால் ஒரு ஆணால் கண்டிப்பாக பல நேரத்தில் போகாம லைஃபே டெட் எண்ட் கொண்டு போகிறது, இல்லை சூசைட் பண்ணுறது, இல்லைன்னா அவங்க லைஃபே வந்து அந்த லவ் ஒரே ஒரு லவ்வை நினைச்சே அவங்க லைஃப்ல போவாங்க. அதை கரெக்டாக கேட்டிங்கன்னா, என்னை கேட்டால் ஏன் தாட் தான் நான் சொல்கிறேன், அது தப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த லவ்ன்றது அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துல ஒரு பர்சன்ட்ட நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, உங்ககிட்ட இருந்திருக்கு, எல்லாமே கொடுத்துருக்கிறீங்க. ஆனால் அவங்க மூவ் ஆன் ஆயிட்டாங்க, அவங்க லைஃப் சுச்சுவேஷன்ல அந்த பெண் போயிருக்கலாம். என்னை கேட்டால் அந்த லவ் பிரேக்கப்ன்றது புரிதல் இல்லாதனால தான், இந்த லவ் அப்படின்றது புரிதல் இல்லாதனால தான் எல்லாருக்கும் அந்த சங்கடங்கள் பல விஷயங்கள் நடக்குது. அது புரிஞ்சவங்க சில பேர் அதுக்கேற்ற லைஃப் போயிட்டே இருப்பாங்க, மூவ் ஆன் ஆவாங்க. எதிர்பார்ப்போட இருக்கிற விஷயம்தான் வந்து இந்த லவ் பிரேக்கப் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த ஆண் பெண் இருக்கிற லவ்க்குள்ள வந்து ஒரு பிசிக்கல் நிச்சயமா எதிர்பார்க்குறது நிறைய பேர்கிட்ட இருக்கு. இல்லை அது தவிர நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கும், அது பணமோ இல்லை ஜாதியோ இல்லை நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த லவ் பிரேக்கப் ஆகிறது எது வேணா இருக்கலாம், ஜாபோ அவங்கள இருக்கிற ஸ்டேட்டஸோ எது எனிதிங் இருக்கலாம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் இதில் வந்து வெளியில போறது வந்து பிசிக்கல் மாத்திரம் இருந்தால் லவ், அதுக்கப்புறம் வந்து நடக்கிறதெல்லாம் வேறன்னு நினைச்சிட்டு போவாங்க. அதுல சண்டை வரதே காரணம் என்னன்னு பார்த்தா, லவ் பண்ணும்போது அந்த பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சில பேர் அதே பர்சன் கல்யாணம் பண்ணும்போது பிரச்சனை வருது. ஏன்னா நீங்க லவ் பண்ணும்போது ஒரு எதிர்பார்ப்போட சில விஷயங்கள் நீங்க பண்ணும்போது அதுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும், கிடைக்காம அந்த ஊடல் கீடல் அது எல்லாமே இருக்கும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த புரிதல் இல்லாதப்போ என்ன ஆகும்னா, நீங்க நினைக்கிற விஷயம் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க நினைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் அது நடைமுறை வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும்போது உங்களுக்கு சத்தியமா அதை பிரேக் பண்ணிக்கலாம், ஏன்டா லவ் பண்ணேன்னு உங்களுக்கு தோணும். அங்க லவ் மேல தப்பு கிடையாது, உங்க எண்ணங்கள் தான் தப்பு, அந்த புரிதல் இல்லாததான் தப்பு. எப்போ ஒருத்தவங்களுக்கு எதிர்பார்ப்போட இருக்கிறீங்கன்னா அங்க லவ்வே கிடையாது. எனக்கு நீ இது கொடுத்தா நான் உங்ககிட்ட இருக்கிறேன்ற மாதிரி. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு அம்மா கிட்ட ஒரு குழந்தைகிட்ட நடக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அது அடிக்கும் உதைக்கும் கத்தும் அந்த குழந்தையா இருக்கும் போது. ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிணைப்புன்னு பார்த்தா என்ன பண்ணாலும் அது குழந்தை, ஏன் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அடிச்சாலும் உதைச்சாலும் என்னோடது, அது எங்கேயாவது படிச்சு கிடிச்சு ஃபாரின்ல எங்கேயாவது இருந்தாலும் அது என் குழந்தை. அந்த லவ் இங்க பிரேக்கே ஆகாது, அந்த அன்பு பிரேக்கே ஆகாது.
ஏன் பையன், ஏன் பொண்ணு, இப்படி தான் உங்களுக்கு தோணும் தவிர இது போயிட்டாங்க இல்லை அப்படின்றது தான் உங்களுக்கு தோணாது. புரிதல் உள்ளவங்களுக்கு தோணாது. சேம் டிட்டோ தான் இது. அங்கே அம்மா, இங்கே ஆண் பெண், அதை ஒரு பொண் இல்லைன்னா ஒரு பையன், அவ்வளோதான் வித்தியாசம் தவிர இந்த புரிதல் இல்லைன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரேக்கப் வரதான் செய்யும். ஒரு விஷயத்தை நீங்கள் அள்ளி கொடுக்கும் போது தான் உங்களுக்கு நிறைய விஷயம் வரும். நீ கொடுக்காம நிற்கும் போது வராது. அது பிசிக்கல்ன்றதை மாத்திரம் யோசிக்காதீங்க, ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுதான் வரும். நான் அதை சொல்லலை. ஒரு அன்பா பேசுறது, சிரிக்கிறது, எதா இருந்தாலும் செய்யறது, அடாப்டேஷன் ஆகிறது. அதுக்காண்டி நீங்க வந்து அடிமையா இருங்க நான் சொல்ல மாட்டேன். அதை உணர்வு பூர்வமாக மனசார ஒரு ஆழமாக கொடுக்கும்போது அது தான் அன்பு. இதை நீங்க பிடிக்காதப்போ ஒரு பர்சன் மூவ் ஆயிட்டாங்கன்னா பர்சன் தான் மூவ் ஆயிருக்கிறாங்க. அந்த லவ் இருக்கு, உங்க லவ் இருக்கு, உங்க லவ் அவங்களுக்கு புரிதல் இல்லை. புரிதல் இல்லாதவங்ககிட்ட நீங்க கொடுக்கும்போது நீங்க ஏமாறல, அவங்க தான் தப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி 100% இருக்கிற பர்சன் அவங்க லைஃப்ல இன்னொரு தடவை கிடப்பாங்கன்றது கிடைக்காது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இதே love failure ஆன சில பேர் புரிதலோட இருக்கிற அந்த பெண் நிறைய ஞானம் விட்டுருங்க. ஒரு பெண் 100% இருந்திருப்பாங்க, அவங்க லைஃப் love failure அந்த ஆண் போனதுக்கு அப்புறம் அவங்க இன்னொரு மேரேஜ் பண்ணும்போது திருப்பி அவங்க வந்து பேஸ்மெண்ட்லேருந்து அவங்க எந்திரிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா 100% அந்த கப்புள்ஸ்லாம் நிறைய பேர் நல்லா இருப்பாங்க. ஆனா அதை தப்பா புரிஞ்சா அந்த ஆண் என்ன பண்ணுவாங்க, நீ முன்னாடி லவ் பண்ணியிருக்கிற, நீ இப்படி இருந்திருக்க அப்படி இருந்திருக்கன்னு சொல்லும் போது அந்த குத்தம் போது தான் அந்த பெண்ணோட மனசு வலிக்கும். ஆனா அந்த பொண்ணு 100% அது வேற இது வேற தான் அன்பு, தன்னோட அன்பு புரியுதா உங்களுக்கு? அன்பு, அந்த அன்பு தான் வந்து திருப்பி அந்த பொண்ணு கொடுக்குது. அது வற்றாதது, அது கொடுக்குது. அது யாரா இருந்தாலும் அந்த அன்புன்றது ஒண்ணு கொடுக்குது. அந்த அன்பை வந்து ஏத்துக்கிறது ஏத்துக்காதது எதிர்த்துல இருக்கிறவங்களோடது. அது ஏத்துக்கும் போது நிச்சயமாக வந்து ஊத்து மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ என்னன்னா லைஃப்ல சந்தோஷங்கள் நடக்கும். ஆனா இதை புரிஞ்சுக்காதவ அந்த ஆணோ பெண்ணோ என்னன்னா லவ் ஃபெயிலியர்ஸ்ல அவங்க எதிர்பார்ப்புல போகும்போது பிரேக்கப் ஆகுது. இங்க மூவ் ஆகுறது ஒரு பர்சன் தான், அந்த லவ் வந்து அப்படியே தான் இருக்கு, அந்த அன்பு அப்படியே தான் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். பர்சன் தான் மூவ் ஆகுறாங்க, லவ்ன்றது இருக்க தான் செய்யும். பிரேக்கப்ன்றது கிடையவே கிடையாது. லவ் பிரேக்கப்ன்றது இல்லை, பர்சன் தான் பிரேக்கப் ஆகுறாங்க தவிர இங்க அன்பு போவே இல்லை. அன்பு இருக்க தான் செய்யுது. அன்பு இருக்கிறவங்ககிட்ட நல்ல மனசு இருக்கு. அந்த நல்ல மனசு இருக்குனால உங்க லைஃப்ல சக்சஸ் கிடைக்குது. யோசிச்சு பாருங்க, லவ் பிரேக்கப் வேற லவ் வேறன்றது. மனுஷன் தான் போறான், அந்த ஆணோ பெண்ணோ தான் உங்களை விட்டு போகுது தவிர உங்ககிட்ட இருக்க அந்த திருப்பி இருக்குன்னா அதை இன்னொருத்தவங்ககிட்ட காமிங்க. அவங்க உங்களை புரிஞ்சுக்கும் போது உங்க லைஃப் நல்லா இருக்கும். அந்த மாதிரி மூவ் ஆன அவங்க பாருங்க தவிர அந்த இடத்துல இருந்துட்டு லைஃபை பிரேக் பண்ணிக்கிட்டு தாடி வளர்த்துக்கிட்டு ஒரு ஆண் பயிரை மகா மகா தப்பு. நீங்க அந்த உங்ககிட்ட கிடைக்கலையா, அந்த பொண்ணு போயிட்டாங்களா, நீங்க திருப்பி இன்னொரு பொண்ணு கொடுக்கும்போது இதோட 1000 மடங்கு உங்களுக்கு அந்த பொண்ணு கிடைக்கும். அந்த பொண்ணு உங்களுக்கு நிச்சயமா அள்ளி கொடுக்கும்போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல லைஃப் இருக்கும்போது உங்க பாஸ்ட் யோசிக்கிறத விட உங்கள் ப்ரெசன்ட் லைஃப்பை நல்லபடியாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃப்யூச்சர் லைஃப் நல்லாயிருக்கும், உங்கள் வரப்போகிற ஜென்ரேஷனும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை கற்றுக் கொடுங்க. இந்த லவ் ஃபெயிலியரான உட்காரதோட, அந்த பாட்டை போட்டு சுற்றிட்டு உட்காரத, தண்ணி அடிக்கிறதோட மூவ் ஆன் போகிறதுக்கு உங்களை யோசிங்க. எண்ணங்களை பாசிட்டிவாக கொடுங்க. நீங்கள் அந்த லவ்வோட திங்கிங்கை, லவ்வோட வேர்டை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அன்பை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கொடுக்க கொடுக்க அல்லாதது வந்துக்கிட்டே இருக்கும். அங்கேயும் வரும், நம்மக்கிட்டையும் வரும். நம்மளுக்கு அன்போட லவ் பிரேக்கப் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியும். யோசிங்க, லவ் பிரேக்கப்னு கிடையாது, பர்சன் தான் பிரேக்கப் ஆகி போகிறாங்க. ஒரு பொருள் தான் வெளியில் போடும், மனுஷன் தான் வெளியில் ஓட்ட போகிறான். நம்ம போல நம்ம அன்பு அப்படியே தான் இருக்குது. யோசிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும். நிச்சயமாக நீங்களும் ஆணோ பெண்ணோ உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் உண்டு. உங்களுக்குன்னு ஒருத்தவங்க நிற்கிறாங்க, அவங்கள நோக்கி போங்க, மூவ் ஆன் ஆகுங்க, ஜெயிக்கலாம். நம்ம லைஃப் இருக்குது, அது லைஃப் கொஞ்சம் தான் வாழ்கிறது, வந்து நிறைய வாழணும். அதை விட்டு பிரேக்கப் ஆகிறதோட மூவ் ஆன் பண்ணிங்கன்னா அவங்க ஒருத்தர் நிற்பாங்க, அவங்கள பிடிச்சிக்கோங்க, நடந்து போயிட்டே இருக்கலாம். யோசிங்க.